அண்ணா ஒரு டீ போடணா.
ஜிடி போடவா?
ஆ ஸ்ட்ராங்கா போடணா. வா சகல, டீ சாப்பிட்றியா?
ஆ
அண்ணா சகலை ஒரு டீ போடணா.
போட்டுருவோம்.
அப்புறம் சகல, தேர்தலாம் வந்துடுச்சு, யாருக்கு ஓட்டு போட போற?
அட போப்பா, யாருக்கு ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது? நாம உழைச்சாதான் நம்ம வயிறு நிறையும்.
அது சரி சகல, ஏதாவது ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டாதானே ஜனநாயக கடமையை நிறைவேற்ற முடியும்.
நல்லா நிறைவேறிச்சு போ. அவங்கள கேட்டா நீ ஒண்ணுமே பண்ணலன்னு இவங்கள சொல்றாங்க, இவங்கள கேட்டா அவங்கள சொல்றாங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் ஒரு நல்லதும் பண்ணல.
அது சரி, அதுக்காக ஓட்டை வேஸ்ட் பண்ணுமா என்ன? ஏதாவது ஒரு கட்சிக்கு போட்டு போக வேண்டியதானே.
ஏங்க, என் ஒரு ஓட்டுனால என்ன வித்தியாசம் வந்துட போகுது?
என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க? கண்டிப்பா வரும், ஒரு ஓட்டுனாலையும் வித்தியாசம் வரும்.
இருக்கிற காண்டுல பேசாம நோட்டாக்கு ஓட்டு போட்டுற போறேன்.
ஐயோ தம்பி அப்படி பண்ணிடாதீங்க.
ஏங்க, நோட்டாவுக்கு அதிக ஓட்டு வந்தா தேர்தல் செல்லாதுன்னு அறிவிச்சுட்டு மீண்டும் தேர்தல் அறிவிப்பாங்கல்ல?
அதெல்லாம் அறிவிக்க மாட்டாங்க. நோட்டாவுக்கு அடுத்ததா யாரு அதிகமா வாக்கு வாங்கியிருக்காங்களோ அவங்கள ஜெயிச்சிட்டதா அறிவிச்சிருவாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஏங்க அப்படியே மறு தேர்தல் அறிவிச்சாலும் அந்த செலவெல்லாம் நம்ம தலையில தானே விடியும்.
அதெல்லாம் சரி, நோட்டா ஓட்டு போடுங்க இந்த தேசம் திருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு திரியுறாங்களே, அதுக்கு என்ன சொல்றீங்க?
அதுவா, அதெல்லாம் நக்சல் கூட்டம். சரி, யாருக்குமே ஓட்டு போடல, அப்ப இந்த அரசாங்கத்தை யாரு வழி நடத்துவான்னு கேட்டு பாருங்க. வெப்ப பேன்னு முழிப்பாங்க. இல்லைன்னா சோசலிசம் சொந்த இசம்னு ஏதாவது உளறிட்டு திரிவாங்க. வேலைக்கு ஆக மாட்டாங்க அவங்க எல்லாம். நீ செல்லாத ஓட்டு போடுறதை விட நோட்டாவுக்கு ஓட்டு போடுறது தப்பானது. யாருக்குமே ஓட்டு போடாம இருக்கிறத விட ஒரு வேட்பாளருக்கு ஓட்டு போடுறது நல்லது.